Dharmapuri மாவட்டம் கம்பைநல்லூர் அடுத்த பத்தல அள்ளியை சேர்ந்த we சிறுத்தைகள் கட்சியினர் 60 பேர் திருச்சியில் நடைபெறும் அக்கட்சியின் மாநாடுக்கு தனியார் பஸ் மூலம் நேற்று காலை சென்றனர். பஸ்ஸை தருமபுரி மதிகோன் பாளையத்தை சேர்ந்த டிரைவர் முகேஷ் ஓட்டிச் சென்றார். பஸ் பொம்மிடி ரயில்வே மேம்பாலத்தின் மீது சென்றது. அப்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே பொம்மிடியில் இருந்து ஒட்டுப்பாட்டிக்கு வைக்கோல் ஏற்றி வந்த மினி லாரி மீது மோதி மேம்பாலத்தின் பக்கவாட்டு சுவர் மீது மோதியது. இதில் மினி லாரி டிரைவர் வாசி கவுண்டனூரை சேர்ந்த சத்யராஜ், பஸ்ஸில் வந்த பத்தல அள்ளியை சேர்ந்த மாரியப்பன், மாதம்மாள், மணியரசு, சுப்பிரமணி, விமல்குமார் உள்ளிட்ட 7 பேர் காயமடைந்தனர். அங்கிருந்தவர்கள் அவர்களை மீட்டு மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். டிரைவர் முகேஷ் குடி போதையில் பஸ் ஓட்டியதால் தான் விபத்து ஏற்பட்டது என கூறி பொம்மிடி ரயில்வே மேம்பாலத்தில் விசிகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு வந்த Dharmapuri SP Stephen Jesupatham, Harur DSP Jeganathan, DMK Pappireddipatti மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மறியலை கைவிட செய்தனர். ஒரு மணி நேரம் கடத்தூர் பொம்மிடி சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புகாரின்படி பஸ் டிரைவர் பொம்மிடி முகேஷை போலீசார் கைது செய்தனர். அதன்பின் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன் ஏற்பாட்டில் மாற்று பேருந்து ஒன்றை ஏற்பாடு செய்து விசிகவினரை சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர்.
தருமபுரி மாவட்டத்திலிருந்து திருச்சியில் நடைபெறும் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் தலைமையில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு கம்பைநல்லூர் அருகில் உள்ள பத்ரலி கிராமத்திலிருந்து பேருந்து புறப்பட்டது. வழியில் வரும்போது மல்லாபுரம் பேருகுலக மேம்பாலத்து அருகில் விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தை கேள்விப்பட்டு எங்களுடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு வேளாண்மைத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்களுடைய உத்தரவுப்படி முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி பழனியப்பன் அவர்களுடைய ஆலோசனைப்படி நமது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் விபத்து ஏற்பட்டு அடிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு உதவும் வகையில் உடனடியாக காவல்துறையிடம் தெரிவித்து நம்மளுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் சம்பவ இடத்துக்கு வருகை புரிந்து மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்த அந்த நேரத்தில் சமாதான பேச்சு பேசி அவருக்கு அடிப்பட்டவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் நல்ல நிலையில் உள்ளார்கள் என்பதை அறிந்து குதிரடி கிராமத்தைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தை தோழர்களை பொதுமக்களையும் பத்திரமாக மாவட்ட நிர்வாகத்துடன் பேசி பேருந்து ஏற்பாடு செய்து அவர்களை பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளோம். இது தொடர்பாக பொம்மிடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் காவல் ஆய்வாளர் அவர்களும் உரிய நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பது முடிந்தது.